சுவைபட எழுதும் முன்னணி எழுத்தாளர்களில் ஒருவர் ஆசிரியை நிவேதிதா லூயிஸ் அவர்கள். சென்னையில் நீல் சிலை அகற்றுவது தொடர்பாக நடந்த போராட்டத்தை மையப்படுத்திய வரலாற்று கட்டுரையினை அம்மாக்கண்ணுவுக்கு நீலனை பிடிக்காது என்ற தலைப்பில் Namadhu Mannvasam இம்மாத இதழில் எழுதியிருக்கிறார் அவர். நீல் என்பவர் யார்? அவருக்கு சிலை எங்கிருந்தது? ஜேம்ஸ் ஜார்ஜ் ஸ்மித் நீல் என்ற ஆங்கிலேய இராணுவ தளபதி இந்தியர்களை கொடூரமாக கொன்று குவித்தவன். அவனை காலன் என்றும் நம்மவர்கள் அழைத்தார்கள். அவனுக்கு சென்னை தற்போதைய ஸ்பென்சர் பிளாசா முன்னால் ஆங்கிலேய அரசு சிலை வைத்தது. அவரது சிலை இந்திய மக்களை அவமதிக்கும் சின்னம் என்று அதை அகற்ற 1927இல் சுதந்திர போராட்ட வீரர்கள் போராடினர். 1937இல் நடைபெற்ற தேர்தலில் சென்னை ராஜதானிக்கு ராஜாஜி பிரதம மந்திரியான அதே ஆண்டு நவம்பர் மாதம் இரவோடு இரவாக அந்த சிலை அகற்றப்பட்டு அருங்காட்சியகத்தில் முடங்கியது. இது நீலனை பற்றிய செய்தி. இந்த கட்டுரையின் நாயகி அம்மா கண்ணு. அவரது தந்தையும் தாயும் இறுதியில் அம்மா கண்ணுவும் நீல் சிலை அகற்றும் போராட்டத்தில் ஈடுபட்ட வீர வரலாற்றை சுவைபட சொல்லியிருக்கிறார் எழுத்தாளர் நிவேதிதா லூயிஸ் அவர்கள். அம்மா கண்ணுவை கடைசியில் காந்திஜி அழைத்து செல்வது வரை வரலாற்று சம்பவங்கள் சங்கிலியாய் தோய்வில்லாமல் தொடர்கிறது. வீரம் செறிந்த இந்த தகவல்களை அறிய இம்மாத Namadhu Mannvasam இதழ் வாங்கி வாசியுங்க.